ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத் ரிது, கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி 11/12/2024 வெள்ளிக்கிழமை, திரையோதசி திதி 30 நாழிகை 26 வினாடி வியாபித்திருப்பதால் திரையோதசி திதி சிராத்த திதியாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். பரணி நட்சத்திரம் 1 நாழிகை 7 வினாடி மாத்திரம் வியாபித்திருப்பதால், அதாவது காலை 6:30 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பரணி தீபத்தை இன்றைய தினம் காலையில் ஏற்றிவிட வேண்டும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பரணி, கார்த்திகை இந்த இரு நட்சத்திரங்களும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்களாக நமக்கு ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்கிறது. திருவண்ணாமலை பெருமானுடையதான விசேஷமான பரணி தீபமும் எல்லா ஆலயங்களிலும் நடைபெறும். திருவண்ணாமலையில் விசேஷமாக நடைபெறும் பரணி தீபம், கார்த்திகை தீபம் என்பது 2 நாட்களிலும் விசேஷமாக அனுஷ்டிக்கப்படும். ஆகையால் நமது தாபங்களை எரிக்கக்கூடியதான அந்த அக்னிமூர்த்தியாக இருக்கக்கூடிய பகவான் பரமேஸ்வரன் இன்றைய தினத்தில் தீபங்களை ஏற்றி நாம் வழிபட்டோமானால் நம்ம பாபங்களை எரித்து விடுகிறார், அதாவது பாபங்களை போக்கி விடுகிறார் என்பது புராண வச்சனங்களின் உபதேசம். காலையில் பரணி தீபம், மாலையில் அண்ணாமலை தீபமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. பிரதோஷமும் இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய தினத்தில் கார்த்திகை விரதம், கார்த்திகை நட்சத்திரம் காலையிலே 6:30 மணிக்கு மேல் வருவதால் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிக்க வேண்டியதான விரதமும் இன்றைய தினத்தில் முருகனை உத்தேசித்து நாம் அனுஷ்டிக்க வேண்டும். பிறகு சந்திரனானவர் ரிஷபத்திற்கு பிரவேசிக்கிறார். நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம்.